மீனராசிக்கார நண்பர்களே, மீனராசி அப்படின்னாவே ஒரு வினோதமான ராசி அப்படின்னு சொல்லலாம். இந்த மீனராசியில் இருக்கிறவங்க கோடியில் ஒருத்தர் அப்படிங்கிற மாதிரி தான் தனியாக தெரிவாங்க. சார் எப்படி சார் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, ஒரு தனித்துவமான ஒரு ஆட்களில் இந்த மீனராசிக்காரர்கள் ஒரு முக்கியமான ஆட்கள். இந்த மீனராசியில் இருக்கிறவங்க நிறைய கஷ்டங்களை சந்திச்சாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், மற்றவங்களை கஷ்டப்படாமல் பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறதுல தான் இந்த மீனராசிக்காரர் ஹைலைட். நிறைய தொழில்களில் முன் உதாரணமாக இருக்கக்கூடியவங்க, நிறைய விஷயங்களில் முன் உதாரணமாக இருக்கக்கூடியவங்க, மனுஷன் இப்படி தான் பழகணும் பேசணும் அப்படிங்கிறதுல முன் உதாரணமாக இருக்கவங்க, நல்ல விஷயத்துலையோ கெட்ட விஷயத்துலையோ அவ்வளோ சீக்கிரம் பாப்புலர் ஆகாதவங்க. சார் ஒரு விஷயம் பண்ணியிருப்பார், அந்த விஷயத்த ஒரு சைலண்ட்டாக பண்ணியிருப்பார், அந்த விஷயம் பண்ணியிருப்பார், மிகப்பெரிய கலவரத்தெல்லாம் ஏற்படுத்துகிற மாதிரி பண்ணியிருப்பார், ஆனால் அமுங்க மூணு அமைதியாக இருந்திருப்பார். ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் தெரியாத சில விஷயங்களை செஞ்சு அதில் வந்து ஹைலைட்டான பர்சனாகவே இவர் தான் இருந்திருப்பார். அதை பெருசாக வெளியும் காட்டிக்காமல் இருந்திருப்பார். அந்த மாதிரி ஒரு ராசி தான் இந்த மீனராசி. மீனம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு தண்ணிக்குள்ளே இருக்கக்கூடிய மீன் எப்படி இருக்குது அந்த மாதிரி தான் வெளியே தெரியாமல் இருப்பீங்க, ஆனால் பண்ணுற வேலையெல்லாம் பயங்கரமான வேலையாக இருக்கும். இதுதான் ஒரு முக்கியமான விஷயம். இவங்க பட்ட கஷ்டத்துக்கான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்கள், நீங்கள் செய்ய தொழிலுக்கு ரொம்ப நாள் ஆசைப்படுற ஒரு விஷயம் நடக்கக்கூடிய ஒரு நேரம். அதே மாதிரி சிலருக்கு இந்த இப்போ 100% பேர் இருக்காங்கன்னா 30% பேர் லக்கு, மீதி 70% பேருக்கு கொஞ்சம் பார்த்துருக்கணும் அப்படிங்கிற ஒரு நேரம். ஏன் இப்போ இருக்கக்கூடிய கிரக பயிற்சியின் காரணமாக. ஸோ அது ஏன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணால் தப்பிக்கலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுறதா இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய விஷயங்கள் சொல்ல போகிறோம், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு மிக மிக நன்மையான விஷயம் தான் சொல்ல போகிறோம். நிறைய பேர் தனித்துவமான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. சார் தனியாக ஜோதிடம் பார்க்கறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம மீனராசிக்கு சொல்கிறோம் அப்படின்னா 10 கோடி பேர் 20 கோடி பேர் இதில் இருப்பாங்க. எல்லாருக்கும் இது பொருந்துமா அப்படின்னு கேட்டால் 80% தான் பொருந்தும். மீதி இருக்கவங்களுக்கு ஏன் பொருந்தலை அப்படின்னா அவங்களோட லொக்கேஷன் வேறு, தசாபுத்தி வேறு, அது மாதிரி நிறைய இருக்குதுங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு தனிப்படையான நட்சத்திரம் இருக்குது, லக்கணம் இருக்குது, தசாபுத்தி இருக்குது, உங்களோட லொக்கேஷன் இருக்குது, கூட இருக்கக்கூடிய ராசிகள் இருக்குது, அதை பொறுத்து தனிப்படையான ஜாதகம் பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நிறைய அரசியல் பிரமுகர்களுக்கும் அதே மாதிரி ஜோதிட ரீதியான வல்லுநர்களுக்கும் ஆசானாக இருக்கக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஜோதிட ரீதியான சந்தேகங்கள் எல்லாமே ஆக்டர் ஆக்ட்ரஸே கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் அந்த திரைப்படங்களில் கூட நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸ் வந்து இவர்கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. நிறைய சீக்ரெட் ஆக்டர்ஸ், நீங்கள் இப்போ கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாத ஆட்கள்லாம் அவர்கிட்ட ஜோதிடம் பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. நானே வியப்பாக இருந்தேன், எப்படி இத்தனை பேர் வந்து கேட்குறாங்க அப்படின்னு. அப்படியே கான்டாக்ட்ஸ் பில்ட் ஆகி போயிட்டே இருக்குது. பெரிய பெரிய நடிகர் வரைக்கும் எல்லாம் கேட்க ஆரம்பிக்கிறாங்க அவர்கிட்ட. ஸோ அதெல்லாம் ரொம்ப வியப்பாக தான் இருக்குது எனக்கு. இவங்களாம் ஜோதிடம் பார்ப்பாங்களா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு பார்க்குறாங்க. ஸோ கீழே அவரோட நம்பர் கொடுத்துருக்கேன், ஜஸ்ட் நீங்கள் வந்து கால் பண்ணி ஃபோன் மூலமாகவே நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்கலாங்க. சரிங்க, இப்போ அடுத்து வந்து இந்த மீனராசி பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மீனராசி கடவுளினுடைய ஒரு கண்டுகொள்ளாத ஒரு ராசின்னு சொல்லலாம். சில கடவுள்களுக்கு ஒரு ஃபேவரட்டான ராசி அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் போய் நிறைய இடத்துல கஷ்டங்கள் அப்போ கடவுள்கிட்ட வேண்டி இருப்பீங்க, என்ன இவர் ஒன்றுமே பண்ண மாட்டேங்கிறார் அப்படின்லாம் நீங்கள் வந்து வருந்திட்டு அதையும் வெளியே சொல்லாமையே நீங்கள் வந்து போயிட்டே இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு முக்கியமான ராசி இந்த மீனராசி.
இந்த மீனராசியில் பிறந்தவங்க நிறைய சக்ஸஸை மட்டுமே சந்திச்சாங்களா அப்படின்னு பார்த்தா நிறைய கஷ்டங்களை தான் அதிகமாக சந்திச்சிருப்பாங்க. சார் என்ன சார் எப்படி சொல்கிறீங்க, நான் சில சக்ஸஸ்லாம் பார்த்தேன் சார், ஆனால் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், நீங்கள் பார்த்த சக்ஸஸ் எல்லாமே உங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக கிடச்சிருக்காது. பல கஷ்டங்களை சந்தித்து, பல இழப்புகளை சந்தித்து, பல எப்படி சொல்கிறது, நீங்கள் வாழ்க்கையை வெறுத்து ஒரு விஷயத்துக்கு போய் நிற்பீங்க. அப்போ ஒரு சக்ஸஸ் கிடைக்கும். அந்த சக்ஸஸ் மேலே நினப்பு இருக்குமா, இல்லை நீங்கள் விட்ட விஷயங்கள் மேலே நினப்பு இருக்குமா? ஸோ அந்த அளவுக்கு வந்து தான் உங்களை வந்து கடவுள் வந்து நல்லா வச்சு செஞ்சு தான் இது பண்ணியிருப்பார். நிறைய இடங்களில் ஒரு ஃபேமிலியோட அட்டாச் ஆகாத ஒரு நிலைமை, ஃபேமிலியோட சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை, நிலத்துக்காக சின்ன சின்ன பிரச்சனைகள் குடும்பத்தோடு இருக்கக்கூடிய நிலைமை, இந்த மாதிரி நிலைமையெல்லாம் இருந்திருப்பீங்க. இந்த நிலைமைகள் எல்லாமே சரியாகி வரக்கூடிய நாட்கள் பொற்காலமாக வரக்கூடிய ஒரு நாட்களாக அமைப்போது, மகிழ்ச்சியை அள்ளி தரக்கூடிய ஒரு நாட்களாக இனி வரக்கூடிய நாட்களாக அமையப்போகுது. அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து ஒரு சில சின்ன சின்ன ஆசைகள் வந்து நிறைவேறாத ஆசைகள் இருந்திருக்கும். சார் இந்த ஒரு விஷயத்தை பண்ணும் சார், அதுக்காக ரொம்ப நாள் வெயிட் பண்ணுறேன் சார், நிலம் வாங்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் சார், அது இன்னும் வாங்கலை சார், ஒரு வீடு கட்டணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இன்னும் கட்டலை சார், ஒரு தொழில் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன், இன்னும் தொழில் பண்ணலை சார், குழந்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இன்னும் குழந்தை வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை கண்டிப்பாக பிறக்கக்கூடிய ஒரு நேரம். அதே மாதிரி திருமணம் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஒரு நேரம் தான் அமைஞ்சிருக்கு. ஸோ இப்போ முன்னாடி சொல்லிட்டு இருந்த எல்லா விஷயமே லேக் அடிக்குது அப்படின்னா கொஞ்சம் பொறுத்து பண்ணக்கூடிய ஒரு நாட்களாக தான் இப்போ வரக்கூடிய நாட்கள் இருக்குது. கிடைக்கும், ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ நடக்கக்கூடிய கிரக பயிற்சி, இப்போ நீங்கள் எதுக்காக நீங்கள் வந்து வெயிட் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு சின்ன ஜெர்க்கு காட்டிட்டு தான் எதுவுமே பண்ணும். ஏதாவது ஒரு சின்ன கண்ணு மாதிரி உங்களுக்கு வந்து சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ஜெர்க்காகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பெரிய பெரிய விஷயம்லாம் எதுவும் உங்களுக்கு பண்ணாதுங்க. தூக்கமின்மை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உடல் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் பார்த்து கவனமாக இருங்க. வாகன ரீதியான விஷயங்களை கவனமாக இருங்க. மற்றபடி சின்ன சின்ன கண் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து உங்களுக்கான இருக்கிறது வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் தேங்காய் சுற்றி போகிறதோ இல்லை எலுமிச்சம்பழம் சுற்றி போகிறதோ இதெல்லாம் வந்து பண்ணிங்க அப்படின்னா ஓரளவுக்கு போதுமானது. அதே மாதிரி கண்டிப்பாக நீங்கள் வந்து வணங்க வேண்டிய தெய்வம் இரண்டு தெய்வங்கள். இப்போ அந்த பயிற்சியின் காரணமாக நீங்கள் வந்து கண்டிப்பாக அதை வந்து வணங்கியே ஆகணும். விநாயகர் கண்டிப்பாக வழிபடுங்க. ராகு கேதுவோடு இருக்கக்கூடிய விநாயகர் வந்து கண்டிப்பாக வழிபட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. அதே மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியமானது தற்போதைய நிலைமையில். கண்டிப்பாக வயதானவர்களுக்கு உங்களோட வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சேவை செய்யுங்க, சாப்பாடு போடுங்க, வயிறார அன்னம் அளிங்க, அது ரொம்ப நல்லது. இந்த விஷயங்கள் பண்ணீங்க அப்படின்னா தான் ஓரளவுக்கு நீங்கள் தப்பிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க. கல்வி சம்மந்தப்பட்டமான விஷயங்கள் தடைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை பார்த்து சரி பண்ணி எந்த ஒரு விஷயத்துலையும் டைவெர்ட் ஆகாமல் நீங்கள் வந்து படிப்பு மட்டுமே கவனமாக செலுத்தி நீங்கள் வந்து வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. அதே மாதிரி சில விஷயத்தினால டைவெர்ட் ஆகலாம், தடை படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து பார்த்து பக்குவமாக கரெக்டாக இருந்துக்கணும். அதே மாதிரி நீங்கள் வந்து இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு தொழில் ரீதியாக காலேஜ் போகிறீங்க அப்படின்னா அரியர்ஸ் இல்லாமல் அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி வெளியே வரதுக்கான வாய்ப்பு பாருங்கள். சின்ன ஏமாற்றம் கூட உங்களோட இது கேம்பஸுக்கு போகிறது வந்து தப்பு திருப்பி விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை பார்த்து பண்ணுங்கள். வாகன ரீதியான விஷயங்களில் பசங்களோட சுற்றுறோம், அங்கே போகிறோம் இங்கே போகிறோன்னு ஏதாவது ஒரு விஷயத்தில் கேஸில் மாட்டாதீங்க. அதில் இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்பவே கவனமாக இருங்க. திருமணம் நடக்காதவங்க திருமணத்துக்கு ஸ்டெப் எடுக்காமல் இருக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் லேக் அடித்து சின்ன சின்ன பிரச்சனையை சந்திச்சு தான் வந்து ஸ்டெப் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிச்சயம் நடந்துச்சு அப்படின்னா உடனே திருமணத்தை வச்சுக்கோங்க, கேப் விட்டு இது பண்ண வேண்டாம். திருமணம் ஆனவங்க சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இருக்குது அப்படின்னா உடனே டைவர்ஸ் ஆகுதுலாம் பிரிஞ்சுட்டு இருக்காதீங்க. பேசி அதை சால்வ் பண்ணி பண்ணுங்கள். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய கிரக பயிற்சி எப்படி உங்களை தானாகவே பிரச்சனையை உண்டு பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும் அதிகபட்சம். ஸோ அதனால் பார்த்து கவனமாக இருக்கக்கூடிய நேரம், அதனால் அதை சொல்கிறோம். அதே மாதிரி குழந்தை இல்லாத இருக்கிறவங்க கடவுள் வழிபட்டு கண்டிப்பாக குழந்தை வேணும் அப்படின்னு கடவுள் வழிபாடு மூலமாக குழந்தையை ரெடி பண்ணுங்கள். கடவுள் கண்டிப்பாக குழந்தையை கொடுப்பாரு, அது ரொம்ப நன்மையாகவும் அமையப்போகுது. அப்படி குழந்தை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மாதமாக இருக்கீங்க அப்படின்னா இந்த டிரைவிங்கு, லாங் டிரைவ்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக வீட்டில் இருக்கிறதுக்கான வழியை பாருங்கள். எதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது. ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறோம், போய் தண்ணி மேலே நின்று எடுக்க போகிறோம், கடலில் நின்று எடுக்க போகிறோம், பைக் ரேஸ் பண்ணிவிட்டு எடுக்க போகிறோம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அவாய்ட் பண்ணக்கூடிய ஒரு நேரம். குழந்தை மாதமாக இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக அந்த குழந்தையை வந்து பெற்றெடுக்கிற வரைக்கும் கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருங்க. அதுக்குன்னு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். பெரிய இஷ்யூஸ்லாம் எதுவும் கிடையாதுங்க. தேவையில்லாமல் போய் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, எப்படின்னா ரொம்ப லாங் டிரைவ் வேணுன்னே நான் வந்து வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டு வரோம், சும்மா ட்ராவலுக்கு போயிட்டு வரோம், விருந்துக்கு போயிட்டு வரோம், ஏதாவது ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறோம், ரொம்ப லாங்கில் நார்மலாகவே சொல்கிறேன். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா போதுமானது. மற்றபடிலாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆரோக்கியமாக குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு நேரம். ஸோ ரொம்பலாம் பயந்துக்க தேவையில்ல, கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருந்துட்டீங்க அப்படின்னா போதுமானது. இந்த இளைஞர்கள் வாகனத்தில் போகும்போது ரொம்ப கவனமாக போயிட்டு வாங்க. அந்த ஸ்டென்ட் அடிக்கிறது, ஃபோட்டோ ஷூட்டு பண்ணுறோன்னு இது பண்ணுறது, வண்டி வீலிங் பண்ணுறதெல்லாம் ரொம்ப தப்பு. ரேஸ் போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் தப்பு. கொஞ்சம் பார்த்து வண்டி ஓட்டுங்க. ஸ்பீடெலாம் சிட்டிஸ்குள்ளே கொஞ்சம் பார்த்து ஓட்டுங்க. இது வந்து ரொம்ப கவனமாகவே சொல்லக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்குதுங்க. அதே மாதிரி எந்த விஷயங்கள்லாம் தடை இருக்குது அப்படின்னா அதை கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. குழந்தைக்கு ஏதாவது லைட்டாக உடம்பு சரியில்லைனாலும் ஃபஸ்ட்டு குழந்தைய டாக்டர்கிட்ட காட்டுங்க. மற்றபடி எந்த இது இஷ்யூஸும் இல்லை அப்படின்னு நினச்சி நீங்களாக பண்ணிகிட்டு இருக்காதிங்க. குழந்தைக்கோ உடம்புக்கோ உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் உடனே டாக்டரை பார்த்து சரி பண்ணிக்கணுமே தவிர ரொம்ப இது பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. அதே மாதிரி இடமாற்றம் அப்படிலாம் இருக்குது அப்படின்னா மனதார நீங்கள் வந்து ஏற்றுக்கிட்டு ஒரு விஷயத்தை இது பண்ணுங்கள். ரொம்ப மனசுக்குள்ளே குழம்பிட்டு மைண்டு வந்து டைவர்ட் பண்ணிகிட்டு இருக்காதிங்க. ஏதாவது தொழில் ரீதியான விஷயங்கள் ட்ரான்ஸ்ஃபர் போட்டாங்கன்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. அது ஒன்றும் பெரிய இஷ்யூஸ் கிடையாது. குறிப்பிட்ட காலங்களுக்கு அப்படி இருக்கத்தான் செய்யும். அதுக்கு தகுந்தாற் போல் நீங்களும் வந்து செட் ஆகி அதுக்கு தகுந்த மாதிரி மைண்டை டைவர்ட் பண்ணி சரி பண்ணிக்கணுங்க. மைண்ட் ரீதியான விஷயங்களில் சின்ன சின்ன குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. வீட்டில் பெரியவங்கிட்டயோ இல்லை லேண்டுனால சொந்தக்காரங்கிட்டயோ பங்காளிங்கிட்டயோ சின்ன சின்ன சண்டைகள் உருவாகிறதுக்கான நேரம், அதையுமே கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். இதெல்லாம் உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த விஷயங்கள்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இப்போ நடக்கக்கூடிய கிரக பயிற்சியானது நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து அப்படி சொல்கிறதுங்க. கொஞ்சம் நாட்கள் தான், இந்த 2 வார காலங்கள் ஓரளவுக்கு பார்த்துருங்க. அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் சரியாயிட்டே வந்துடும். மற்றபடி ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாதுங்க. தொழில் ரீதியான விஷயங்களில் ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபையாக இருக்குது. இந்த உடல் ரீதியான விஷயங்கள், வாகன ரீதியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்துருந்தீங்க அப்படின்னாவே போதுமானதுங்க. மற்றபடி உங்களுக்கு ஒரு இஷ்யூஸும் கிடையாது. நான் எல்லா விஷயமே நன்மையாக நடக்க போகுது. செய்யக்கூடிய விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதை அப்படிங்கிறது மட்டும்தான் ஒரு முக்கியமான விஷயமே தவிர மற்றபடி எந்த ஒரு விஷயம், அதாவது அலட்சியம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம். கட்டாயம் பண்ணும் அப்படிங்கிற விஷயத்தை பண்ணலாம், தப்பே கிடையாது. இப்போ ஒரு ஊருக்கு போயிட்டு இருக்கீங்க, போயிட்டு வாங்க, எல்லாமே பண்ணுறது எல்லாமே பண்ணலாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அனாவசியமாக நீங்கள் பண்ணுவீங்க பார்த்தீங்களா, ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம், ரொம்ப ஒரு ஜாலியாக ரொம்ப அப்படியே ஹைலைட்டாக தெனாவட்டாக பண்ணுறதுன்னு ஒரு சில விஷயம்லாம் இருக்கும்ல, அந்த விஷயம்லாம் இப்போ தேவையில்லாத விஷயம். நான் சொன்ன பார்த்தீங்களா, பைக் ஸ்டண்ட்டு, வீலிங்கு, சும்மா உட்காந்துட்டு மேலே போய் வண்டி விட்றது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதுமானது, அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கீங்க அப்படின்னா அதிகமாக கொஞ்சம் தியானம் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. உடல் ரீதியான விஷயங்கள் ரொம்ப நல்லது. குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள். முன்னாடி சொன்னதான் விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, இது ரெண்டும் பண்ணிங்கனாவே போதுமானது. கண்டிப்பாக ஓம் விநாயகரை போற்றி, ஓம் விநாயகரை போற்றி, ஓம் விநாயகரை போற்றி அப்படின்னு மறக்காமல் 3 டைம் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஃப்ரீ டைமில் வீட்டில் சொல்லி பாருங்கள்.
ஆஞ்சநேயரை ஓம் ஆஞ்சநேயரை போற்றி, ஓம் ஆஞ்சநேயரை போற்றி, ஓம் ஆஞ்சநேயரை போற்றி அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் மூணு டைம் பதிவிடுங்க. மறக்காமல் வீட்டில் சொல்லி பாருங்கள், இது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நிறையா விஷயங்கள் கவனத்துக்காக தான் நான் வந்து சொல்லியிருக்கேனே தவிர இதை நினச்சி நீங்கள் பயப்படணும் அப்படின்னு சொல்ல பயமும் பட தேவையில்லை. வரக்கூடிய நாட்கள் பொற்காலமாக அமையப்போகுது. பொற்காலங்களுக்கு ஏற்றாறு போல் நீங்களும் இருந்தீங்க அப்படின்னா நன்மைகள் தானாகவே வந்து அமையும். ஸோ அதனால் நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. தொழில் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க, கல்வி ரீதியான விஷயங்களை கவனமாக இருங்க, வாகன ரீதியான விஷயங்கள், உடல் ரீதியான விஷயங்கள், 4 விஷயங்கள் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நன்மைகள் பெறுவதற்கான ஒரு சூப்பரான ஒரு நேரம். ஸோ மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு இஷ்யூஸும் கிடையாது. இந்த வீடியோவில் ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நான் சொன்னது உண்மை அப்படின்னா உண்மையை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்கணுன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.